goat படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் நல்லா இல்லை, செகண்ட் லுக் டீடைலிங்காக இல்லை, அதை தாண்டி வந்த மூணு பாடல்களில் இரண்டு பாடல் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமாக யுவன் சங்கர் ராஜா மீது பயங்கரமான விமர்சனம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஐயோ வெங்கட் பிரபு என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அந்த டிஏஜிங் மூலமா அதிக அளவில் வெங்கட் பிரபு ஒரு பக்கம் திட்டுறாங்க. ஸோ இப்படியாப்பட்ட படத்துக்கு தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறோமா அப்படிங்கிற பட்சத்தில் அர்ச்சனா கல்பாத்தி ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்டை அதிக அளவில் திட்டுறாங்க மக்கள் எல்லாருமே. இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா கல்பாத்தியாக இருக்கட்டும், இந்த படத்தோட டைரக்டரான வெங்கட் பிரபுவாக இருக்கட்டும், அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட யுவன் சங்கர் ராஜாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் அமைதியை காத்துட்டு இருக்காங்க. எதுக்கு இவங்கள வந்து இவ்வளோ அமைதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த படத்து மேலே வச்சிருந்த நம்பிக்கை அப்படின்னு சொல்லி நிறைய டாக்ஸ் வந்தது. இது மட்டும் இல்லாமல் கோலிவுட்லேயே ஒரு டாக் வந்தது. நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து வெங்கட் பிரபு கிட்ட சொன்னாராம், நான் அவசரப்பட்டு சினிமாவை குவைட் பண்ணிட்டேன், ஒருவேளை நான் சினிமாவை குவைட் பண்ணாமல் இருந்தால் உங்க கூட இன்னொரு படம் நடிச்சிருப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் வந்து ஓவரால் சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டாரு அப்படிங்கிற நிறைய விஷயங்களை கோலிவுட்ல இருக்கக்கூடிய நிறைய கிரிட்டிக்ஸ்லாம் சொன்னதை நம்ம கேட்டிருப்போம். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா நம்மளோட மைண்ட் செட் என்ன வந்ததுன்னா, பார்க்க தானே போகிறோம், இவ்வளோ பில்டப் எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா அந்த வெயிட் is over அப்படிங்கிற மாதிரி கோட்டோட டீம் தான் என்ன மாதிரியான ட்ரைலரா அப்படின்னு சொல்லி பவர் பேக்டான ஒரு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நான் சொன்னதுக்கு அப்புறமா ஏன் ஏன் நீ இவ்வளோ கூவுற, பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி ப்ரோ நீ அனில் தானேன்னு சொல்லி பல கேள்விகள் கேட்கலாம். இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலுமே உண்மை என்னமோ அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். உண்மையாகவே goat படத்தோட ட்ரைலர் அந்த மாதிரி தான் இருக்கு. விபி வந்து விபி வந்து எதுக்கு இவ்வளோ பொறுமையை காத்தாரு? அதே நேரம் யுவன் சங்கர் ராஜா, நீங்கள் வந்து என்னோட பாடல்களை எவ்வளோ வேணால் ட்ரோல் பண்ணிக்கோங்க, ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்துட்டா நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும். அர்ச்சனா கல்பாத்தி அதெல்லாம் அந்த ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட், இப்போ நாங்கள் வேற அப்படிங்கிற மாதிரி அந்த கோட்டோட டீமே வேற மாதிரியான படத்தோட வேற மாதிரியான ட்ரைலர் பவர் பேக்கடாக இறக்கியிருக்காங்க. ஸோ அந்த goat trailer பார்க்கறது மூலமாக இந்த ட்ரைலரில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த டீட்டெயில் அண்ட் decoding பண்ணுறது மூலமாக அந்த படத்தோட கதை என்னவா இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜி சினிமா பிரசன்ஸ், இது பிரேக் the story. நான் உங்க விஜய் டாமினிக். ஸோ இந்த ட்ரைலர் என்ன கதை சொல்லுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. காரணம் என்னன்னா, நீங்கள் ட்ரைலர் பார்த்ததுக்கு அப்புறமா தெரிஞ்சிருக்கும் இதுதான் ஸ்டோரி அப்படின்னு. பட் இந்த ட்ரைலரை decoding பண்றது மூலமா இந்த படத்தோட கண்டென்ட் கண்டிப்பாக இதாக தான் இருக்கும் அப்படிங்கிற நமக்கு தெரியும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா goat படத்தை பற்றின பிளாட்ஸ் நிறைய விஷயங்கள் அப்பப்போ லீக் ஆனது நமக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் கன்வே பண்ணி ஜாயின் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஓகே இதுதான் கதை அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கு. இந்த ட்ரைலர் வந்தது மூலமா அதை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா காந்தி அப்படிங்கிற பேர்ல தான் நம்ம தளபதி விஜய் வந்து நடிக்கிறாரு அஸ் அ கோட்டா. ஸோ அவர் கோட்டா எதுல இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்காரு. சாட்ஸ் அப்படின்னா ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு துறை இருக்குல்ல, ஸ்பையா இருக்கட்டும், ராவா இருக்கட்டும், இது மாதிரியான ஏஜென்சில கண்டிப்பா வந்து நம்ம சாட்ஸ் அப்படிங்கிற ஏஜென்சி ஒன்று. அதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டான ஒரு பர்சனாக தான் விஜய் இருக்காரு. நம்ம
Spy.
In short, he is a goat of sats.
நம்ம காந்தி அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்னேகா வந்து ஒய்ஃபா நடிச்சிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பையன் இருக்காரு. அதுதான் வந்து டிஏஜிங் செய்யப்பட்ட விஜய். ஸோ இவங்களோட லைஃப் வந்து கரெக்டாக ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் பல விஷயங்களை இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காரு. இது வந்து பிரசாந்த் அவர்களே இந்த ட்ரைலரோட இன்ட்ரோல சொல்லியிருப்பாரு. அதாவது வந்து இவர் வந்து எவ்வளோ எக்ஸ்பர்ட்னு பார்த்தீங்கன்னா நெகோசியேட் பண்ணுறதா இருக்கட்டும், நெகோசியேட்னா நமக்கே தெரியும், ஒரு பிணக்கைதிகளை பிடிச்சி தீவிரவாதிகள் வந்து ஒரு வேரம் பேசுகிறப்ப அதை வந்து கரெக்டாக பேசி விடுறதா நெகோசியேட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பக்கம் நெகோசியேட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்பை வேலை பார்க்குறதா இருக்கட்டும், ஃபீல்டு ஒர்க், அதாவது யாருன்னே தெரியாத மாதிரி ஃபீல்டு ஒர்க் இறங்கி பண்ணுவோம்ல, ஸோ இது மாதிரி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுலாம் இவர் ஒரு goat அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பிரசாந்த் இந்த இடத்துல எடுத்து வச்சிருப்பாரு. ஸோ இப்படியா தன்னோட காலகட்டங்களில் அஸ் அ கோட்டா வேலை பார்க்குற விஜய் வந்து ஒரு ஆப்ரேஷன்ல வந்து இறங்குறாரு. அந்த ஆப்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாம் பிளாஸ்ட். ஸோ அந்த பாம் பிளாஸ்ட் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங் ட்ரெயினில் இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஸ்டார்டிங்கில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா டேரக்டரும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த அந்த இடத்துல வெங்கட் பிரபுவும் செஞ்சிருப்பார். அஸ் அ மேஜிக்கலாக என்ன அப்படின்னா பர்டிகுலராக ஒரு நாலே நாலு சீன் எடுத்து வச்சு ட்ரைலரில் மாற்றி மாற்றி வச்சு நமக்கு ஒரு மேஜிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பாம் பிளாஸ்ட் எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெயின் போகிறத காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டரோட ஷாட்டை காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மோகனோட வாய்ஸ் கேட்கும், மைக் மோகனோட வாய்ஸ் கேட்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி அவர்கள் ட்ரெயினுக்குள்ள ஒரு கன் ஷாட் ஃபைட் ஒன்று இருக்கும். ரெண்டு ஃபைட் இருக்கும், ஒன்று மெட்ரோ ஃபைட், அதை விட்டுருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கன் ஷாட் ஃபைட் இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரெயின் வந்து வெடிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெலிகாப்டர் மூலமா வந்து இறங்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் தான். அதாவது அஸ் காந்தியா இருக்கக்கூடிய விஜய் வந்து அந்த ட்ரெயின்ல வந்து இறங்குறாரு. அங்கே வந்து நடக்க ஒரு ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட்ல தான் வந்து அந்த கன் ஷாட்ஸ் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா அஸ் அ லாஸ்ட்டாக அந்த ட்ரெயின் வந்து ஒரு பாம் பிளாஸ்ட்டுக்கு உள்ளாகுது. அந்த பாம் பிளாஸ்ட் உள்ள ஆனதுக்கப்புறமா விஜய் என்ன பண்றாருன்னா அவர் வந்து ஹெலிகாப்டர்லேருந்து ஒரு ரோப் போடுவாங்க. அந்த ரோப் மூலமா விஜய் எஸ்கேப் ஆகிறார். இது எல்லாமே இந்த ட்ரைலர்லேயே சீன்ஸாக இருக்கும். நீயா உன்னை மேக் பண்ணி சொல்லாதரா அப்படின்னு நீங்க சொல்லலாம். இது எல்லாமே அந்த ட்ரைலர்ல இருக்கும். இவர் போனதுக்கு அப்புறமா அந்த ட்ரெயின் வெடிச்சிடுது. ட்ரெயின் வெடிச்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து வெளியில விழுகிறவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மைக் மோகனா இருக்காரு. அவர் தான் அந்த படத்தோட வில்லனாவும் இருக்காரு. ஸோ இப்படியா வந்து விஜய் அவர்களோட காலகட்டங்கள்ல அவரோட ஒரு மிஷனை செஞ்சுட்டு வெளில வந்துடுறாரு. இதுல இருந்து உயிர் பொழைச்சாரா இல்லையா மைக் மோகன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்ப இந்த படத்தோட ஓப்பன் சீன்லேயே ஒன்று காமிச்சிருப்பாங்க. காய்ஸ் அப்படின்னு சொல்லி பிரசாந்தோட வாய்ஸ் கேட்குறப்போ லாங் ஷாட்ல ஒரு பில்டிங் ஒன்று இருக்கும். அங்கே வந்து ஒரு இந்திய ஃபிளாக், நம்ம இந்தியன் ஃபிளாக், இந்தியாவோட தேசிய கொடி பறந்துட்டு இருக்கும். அதை அப்படியே சர்ச் பண்ணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்பி அப்படிங்கிறதான் அந்த ஒரு ஏரியாவோட பெயர். டெல்லியில இருக்கக்கூடிய மோஸ்ட் வேல்யூபிளான பிஸ்னஸ் ஏரியா, தொழில் நடக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொழில் நடக்கிறது எந்த அளவு எக்ஸ்பென்ஸ்னு பார்த்தீங்கன்னா உலகத்தோட பத்தாவது மிகப்பெரிய ரிச்சஸ்ட் ஒரு ஏரியானா அது டெல்லியில இருக்கக்கூடிய அந்த எஸ்பி அப்படிங்கிற ஒரு ஏரியா தான். ஸோ அந்த இடத்துல பாம் பிளாஸ்ட் பண்றதுக்கு மைக் மோகனும் அவரோட டீமும் தயாராகிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்சம் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டெல்லிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அது பட படம் மூலமா அவங்க எதை கன்வே பண்றாங்கன்னா அது வந்து சென்னை அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்றாங்க. இந்த ட்ரைலர்ல ஒரு இடம் ஒரு ஒரு டைலாக் ஒன்று வரும், சென்னை.
சென்னையில் ஏதோ ஒரு இடத்துல பாம்பு வைக்க போறாங்க.
சென்னையில் ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டைலாக் ஒன்று அந்த இடத்துல கன்வே பண்ணுவாங்க. அந்த நேரத்துலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன மிசைல்ஸை இதெல்லாம் கொண்டாந்து ஒரு ட்ரைனேஜில் போடுற மாதிரி, ஒரு ஆற்றுல போடுற மாதிரி ஒரு சீனை காட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சென்னையில் அட்டாக் நடக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் டீட்டெயிலிங்காக பார்த்தா தான் நம்ம விஜய் அவர்கள் ஸ்பையாக இருக்கும்போது ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது இல்லையா, அப்போ வந்து அது மூலமாக பாதிக்கப்பட்ட மோகன் அவரோட பண செல்வாக்கெலாம் வச்சு ஒரு பக்கம் வந்து ரெக்கவர் ஆகி வராரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹிண்ட் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா டைம் டிராவல் மூலமாக விஜய் வந்த மாதிரி இந்த இடத்துல மோகனோட பையனா யார் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைபவ் வராரு. ஸோ வைபவ் வந்து இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்தது, அப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு பதிலாக வந்து காந்தியை பழி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் இருக்கிறதாவும் பேசப்படுது. ஸோ வைபவும் மோகனும் ஒரு பக்கம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய், அதாவது காந்தியா இருக்கக்கூடிய விஜயும் அவரோட டிஏஜிங் செய்யப்பட்ட பையனா இருக்கக்கூடிய விஜய் ஒரு பையனும், ஃபியூச்சர்லேருந்து அந்த பையனும் ஒரு பக்கமாக இருக்காங்க. ஸோ ஃபியூச்சர்லேருந்து வந்த ரெண்டு சென்ஸ் அவங்களோட ஃபாதர்ஸை எப்படி காப்பாத்துறாங்க, அவங்களுக்கு எப்படி வந்து இந்த இடத்துல ரிவெஞ்ச் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த படத்தோட ஒரு கண்டென்ட்டாக இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை நமக்கு ப்ரூவ் ஆகும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம மோகன் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், நான்
நான் அனுபவிச்ச இந்த பெயினை காந்தியும் அனுபவிக்கணும்.
நான் அனுபவிச்ச அதே வழியை நீ அனுபவிக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் பிளாஸ்ட் நடக்குதுல்ல, பாம் பிளாஸ்ட். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் எய்ம் பண்ணி போனதா ஒன்றா இருக்கும். அதாவது மோகன் வந்து அந்த பாம் வைக்கிறதுக்கான இன்டென்ஸ் ஒன்றா இருக்கும், அது வந்து ஒரு டெரரிசம் அட்டாக்காக இருக்கும். ஆனால் அதை வந்து நடக்க விடாம விஜய் அவர்கள் தடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல கன்வே ஆயிருக்கும். ஆக மொத்தம் மோகனோட இலக்கு பல உயிர்கள் போகணும் அப்படிங்கிறது. பட் அதை நீ என்னை தடுத்து எனக்கு காயம் வர வச்சுட்ட, அதனால அந்த வழி உனக்கு எப்படி இருக்கும் நான் காட்ட போறேன்னு சொல்லி ஒரு பாம் பிளாஸ்ட் செட் பண்றாங்க சென்னையில. அதுவும் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில். அப்புறம் எதுக்கு வந்து ஒரு கூவத்துல, அதாவது ஒரு ஆத்துல ஒரு ட்ரைனேஜ்ல பாம்பு போடுற மாதிரி சீன் காட்டினீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சு நம்ம விஜய் அவர்களை டைவர்ட் பண்ணி சேப்பாக் ஸ்டேடியத்துல பாம்பு வைக்கிறதா ஒரு சீனா இருக்கு. நீ என்னடா கதையை அடிச்சு விட்றேன்னு கேட்கலாம். ஸோ ட்ரைலரை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சேப்பாக் ஸ்டேடியத்தோட ரூஃப்லன்னு தான் நம்ம விஜய் சண்டை போடுவார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில் சிஎஸ்கே ஜேசியை போட்டு வரக்கூடிய விஜயா இருக்கட்டும், சிஎஸ்கே யூனிஃபார்ம் போட்டு அந்த டிஷர்ட் போட்டு நிற்கக்கூடிய பசங்களா இருக்கட்டும், பின்னாடி சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கும்போது சேப்பாக்கில் ஷூட் செய்யப்பட்ட இல்லைன்னா சேப்பாக்கை வந்து ஒரு மைய கருத்தா பாம் பிளாஸ்ட் நடக்கக்கூடிய இடமா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு கதை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இந்த பாம் பிளாஸ்ட் நடக்காம அப்பாவும் பையனும் எப்படி காப்பாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் போயிட்டே இருக்கும்போது தான் விபினா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. என்ன நம்ம எத்தனை நாள் நினைச்சிருப்போம் படத்துல ரெண்டு விஜய் அப்படின்னு, படத்துல மூணு விஜய் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் உருவாகிருக்கு. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூணாவதா வரப்பட்ட விஜய் வந்து குளோனிங் செய்யப்பட்டிருக்காரு. அதாவது வந்து டி ஏஜிங் ஒரு பக்கம், விஎஃப்எக்ஸ் ஒரு பக்கம், ஃபியூச்சர்லேருந்து வந்தது ஒரு பக்கம், டைம் டிராவல் ஒரு பக்கம் சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். குளோனிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம எல்லாருமே அனிமல் படம் பார்த்துருப்போம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட அப்பாவுக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, தன்னோட அப்பா மாதிரியே ஒருத்தரை ரெடி பண்ணுவாங்களா, அச உருவ அமைப்பா, அதுதான் வந்து குளோனிங். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு விஜயை குளோனிங்காகவே செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதை எப்படி இன்னொரு இடத்துல கன்வே பண்ணுறாங்கன்னா, இந்த விஜய் கூட அதாவது டிஏஜிங் செஞ்சு வந்தார்ல விஜய், அவர் தான் அவரோட இளம் வயதில் அப்படி இருந்தார். அப்பா உன்னால முடியலைன்னா சொல்லு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிற விஷயங்களா இருக்கட்டும். இது மூலமாக இந்த படத்தில் மூணு விஜயா ரெண்டு விஜயா நம்மளை அப்படியே கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்க விட்டார் நம்ம விபினா. ஆனால் நிறைய தரவுகளை வச்சு பார்க்கும்போது நம்மள்ட்ட சொன்ன நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த படத்தில் மூணு விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்னேகா எங்கே போனாங்க, அவங்களோட ஃபேமிலி என்னாச்சு அப்படின்னா அதை வந்து இந்த ட்ரைலர் மூலமாகவும் இந்த கதை மூலமாகவும் நம்மளுக்கு டீகோடிங் பண்ண முடியல. ஆக மொத்தமாக டீம் மோகன் விசஸ் டீம் தளபதி, அந்த இடத்துல மோகனுக்கு பையனா நம்ம வைபவ் வராரு அப்படிங்கிற ஒரு கதையும், இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதிக்கு பையனா டிஏஜிங் செய்யப்பட்ட விஜயும் வராரு அப்படிங்கிறதான் ஒரு கதையாக இருக்குது. ஸோ இதை வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேமாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கன்வே பண்ண முடியுது. என்ன அப்படின்னா, ஸோ நம்ம பிரசாந்த் சொல்லியிருப்பாரு, நீ வந்து மிஷன் நடக்குது, மிஷன் வச்சுட்டு யாராவது வந்து பேங்காக் போவாங்களா அப்படின்னு. ஸோ அது பேங்காக் அப்படிங்கிறத நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணேன்னா, அதில் வந்து ஒரு டாக்ஸி வரும், அதை வந்து அப்படியே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு கலரில் தான் டாக்ஸி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் ஒன்று இருக்குது. அந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சளும் பச்சையும் இருக்கக்கூடிய டாக்ஸி வந்து பேங்காக்கோட டாக்ஸி தான். ஸோ பேங்காக்கு உங்கள் ஃபேமிலி ட்ரிப் போகிற இடத்துல இருந்து ஒரு அட்டாக் ஆரம்பிக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா அந்த குளோனிங் விஜய் அப்படிங்கிறத நான் எங்கே சொல்லணும் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா, ஹெல்மெட் போட்டு ஒருத்தன் வந்து பைக் ஓட்டிட்டு வருவான். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா முதல்ல கிரனைட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பாம்பை எடுத்து காருக்குள்ளே போடுவான். அதே கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா அந்த மெட்ரோ ஃபைட் ஒன்று, கிட்டத்தட்ட மாஸ்டர் படம் மாதிரியான ஒரு மெட்ரோ ஃபைட் இருக்கும். அந்த மெட்ரோ ஃபைட்டில் ஹெல்மெட் போட்டு ஒருத்தன் நடந்து வருவான், அவனை வந்து விஜய் அடிக்கிறதெல்லாம் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். ஸோ இரண்டு இடங்களும் நடக்கக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான். அதாவது சின்ன வயசுல இருக்கக்கூடிய ஒரு விஜய் தான். இதெல்லாம் வந்து குளோனிங் விஜயா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்தோட கதை, ஓகே இதுதான் படமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சாலுமே இந்த ட்ரைலர் எங்கெங்கெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் இருக்குல்ல. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு தளபதி படத்தோட ஒரு மாசான ட்ரைலர், சொல்லப்போனால் லியோ ட்ரைலர் நம்மளை இந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் பண்ணிச்சா அப்படின்னு கேட்டால் அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அளவுக்கு பிளடி ஸ்வீட் அந்த சாங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் அளவுக்கு நம்ம ட்ரைலர் வந்து ரொம்ப பெருசாக சாட்டிஸ்ஃபைட் பண்ணல அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கோட்டோட ட்ரைலர் நம்ம எல்லாருமே பயங்கரமாக சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்கு. எஸ்பெஷலி வந்து அஜய் நம்ம விஜய் ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷமாக தான் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ரெஃபரன்சஸ்லாம் இருக்குது. ஒரு பக்கம் வந்து நம்ம விஜய் அவர்கள் சொல்லுவார், காலையிலேருந்து குடிக்கவே கூடாதா, சத்தியமாக குடிக்கவே கூடாதான்னு. இந்த ஒரு டைலாக் பார்த்தீங்கன்னா மங்காத்தா படத்தில் அஜித் அவர்களுக்கு வச்சிருப்பார் வெங்கட் பிரபு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ரெஃபரன்ஸாக இருக்கும்.
இனிமே சத்தியமா குடிக்கூடாது.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அதாவது அந்த ட்ரைலரோட எண்டில் ஒரு சின்ன அனிமேஷன் சீன் மாதிரி ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க. Thalapathy is a goat, Vijay is a goat அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சாங்ல ஒரு மூணே மூணு செகண்ட்ல ஒரு கிராஃபிக் ஒன்று வரும், ஒரு அனிமேஷன் ஒன்று வரும், விஎஃப்எக்ஸ் ஒன்று வரும். இதில் மூணில் இது எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். சொல்லப்போனால் நாளைய தீர்ப்புல ஆரம்பித்து நாளைய தீர்ப்பு, செந்தூர பாண்டி, தேவா, குஷி, குஷி படத்தில் வந்து மேக் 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 மெக்கரீனான்னு ஒரு பாட்டு வரும்ல அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்ரி படத்தில் என்னோட லைலா வராலே ஸ்டைலா அந்த ஒரு பாட்டாக இருக்கட்டும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கில்லி படத்தோட ஒரு லுக்கு, தலைவா படத்தில் விஜயோட லுக்கு, வேலாயுதம் படம், அதே நேரம் பார்த்தீங்கன்னா மாஸ்டரில் இருக்கக்கூடிய ஜேடி, கடைசியாக வந்த லியோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெர்சலில் இருக்கக்கூடிய அப்பா விஜயா இருப்பார்ல, வெற்றிமாறன் ஒரு கேரக்டர் இருப்பாப்புல தொண்ணூறுலாம் வச்சுட்டு அந்த ஒரு கேரக்டர், பிகில்ல வந்த ராயப்பன் சொல்லிட்டு இப்படியா வந்து அந்த மூணு செகண்ட்ல இத்தனை காஸ்டியூம்ஸ் இவ்வளோ விஜய்ஸ் வந்து நடிச்சிருக்காங்க. போக்கிரியோட கெட்டப் கூட அதில் கொடுத்துருப்பாரு. ஸோ இதனால தான் Vijay is called as a goat அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெங்கட் பிரபு ஆழமாக பதிச்சிருப்பாரு.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரையும் பயங்கர ஒரு ஃபெச்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா I am waiting அப்படிங்கிற ஒரு வார்த்தையாக இருக்கும். தலைவன் நீ என்ன தான் குக் பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரையும் தெரில. ஏன்னா வந்து இவ்வளோ ட்ரோல்கள், மீம்கள், கலாய்கள்லாம் வரும்போது அமைதியாக இருந்த வெங்கட் பிரபுக்கோட ஒரு கான்ஃபிடென்ட் என்ன அப்படிங்கிறது இந்த ட்ரைலர் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருது. ஒரு பக்கம் ட்ரைலரை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். காரணம் என்னன்னா, ஸ்டார் படத்தோட ட்ரைலர் வரும்போது இவ்வளோ ஹாப்பியாக தான் இருந்தது. ஆனால் அந்த அளவு வந்து இந்த படம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார் டைரக்டர் வேறு, ஆக்டர் வேறு, அதே நேரம் வெங்கட் பிரபு வேறவே வேறு, அதே நேரம் தளபதியும் வேறு அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு விதத்தில் Venkat Prabhu cooking something special அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். கில்லி படத்தோட ரெஃபரன்ஸ் மருதமலை மாமணியே முருகையா அதெல்லாம் வைக்கும்போது ஐயோ நீ என்ன நீ எல்லாம் ஒரு பக்கம் விஜய் வேற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம் தளபதி அவர்கள். ஏன்னா லியோ மாஸ்டர்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு டென்ஷன் ஹீரோவை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வந்து சின்ன பயபுள்ள அப்படிங்கிற ஒரு டைலாகாக இருக்கட்டும், மருதமலை மாமணியே முருகையா, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கும்போது சார் நம்ம தளபதி வந்து எல்லா மாதிரியான ஒரு விஷயங்களையும் இங்கே பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கும். ஏன்னா ட்ரைலர்லேயே வந்து ஸ்னேகா சொல்லியிருப்பாங்க, எனக்கு காந்தியோட நடவடிக்கைகளை நினைச்சா அப்போ பயமா இருக்குன்னு. சொல்ல போனால் தலைவெல்லாம் ஜாலியாக வந்து பல பொண்ணுங்களோட பேசிட்டு இப்படி ஜாலியாக சைட் அடிச்சுட்டு இருப்பாரு. அவர் உரிச்சு வச்ச மாதிரியே அவரோட பையன் டிஏஜிங் செய்யப்பட்ட விஜய் உள்ள வருவார்ல, அவர் பேர் தெரியாது, அதனால தான் டிஏஜிங்கிறேன். ஸோ நம்ம டிஏஜிங் உள்ள வந்து என்ன பண்ணுவார்னா, உள்ள வந்து அவரும் அப்பா மாதிரி பெண்களோட வந்து ஜாலியாக டூயட் பாடுறது, செல்ஃபி எடுக்கிறது, அதுக்கப்புறம் பப்பு கிளப்புன்னு சொல்லிட்டு அவரோட வாழ்க்கைகளும் ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ட்ரைலர் டக்குன்னு ஒரு டென்ஷன் டைலாக் வரும். You think you can stop me, நீ நினைக்கிறியா என்ன உன்னால் தடுக்க முடியும், நீ நினைக்கிறியா உன்னால் என்னை தடுக்க முடியும்னு, no one can stop me, யாராலையும் என்னை தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பையனாக இருக்கக்கூடிய விஜய் சொல்லுவார். ஆனால் யாருக்கிட்ட சொல்லுவாருன்னு தெரியாது. ஏன்னா அதே சேப்பாக்கு சேப்பாக்கெலாம் அந்த ஒரு இன்சிடென்ட் நடக்கும், சேப்பாக்கில் தான் அப்பா விஜய் இருப்பார். ஆனால் இதே சேப்பாக்கில் தான் குளோனிங் செய்யப்பட்ட விஜய் இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குறி இருக்கு. இவங்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் மைக் மோகன் இவங்களெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா மைக் மோகன் தான் நம்ம காந்தியா இருக்கக்கூடிய அப்பா விஜயை கடத்திட்டு வந்திருப்பார். இதுவும் இந்த ட்ரைலர்ல ஒரு ஃப்ரேம்ல நமக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சஸ்பென்ஸான ஒன்று என்ன அப்படின்னா அஜ்மல் அப்படிங்கிற கேரக்டர் தான். ஏன்னா அந்த goat படத்துல விஜயோட டீம்ல யார் யார் இருப்பாங்க அப்படின்னா நம்ம விஜய் இருப்பார், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இருப்பார். நம்ம கோ படத்துல வில்லனாலாம் வந்தார்ல, ஸோ அஜ்மல் இருப்பார். ஆனால் அஜ்மல் எல்லா படங்களையுமே நல்லவனா இருக்க மாதிரியே வந்து கடைசியில் வில்லனா ஆயிடுவாப்புல. கிட்டத்தட்ட சொல்ல போனால் அந்த தமிழ் சினிமாலே அம்மு அபிராமி நடிக்கிற எல்லா படத்துலையும் போட்டு தள்ளிடுவாங்கன்ற மாதிரி நம்ம அஜ்மல் அவர்களும் எல்லா படமும் படி நடிப்பார், கடைசியில் பார்த்தா வில்லன் ஆயிடுவாருங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல அஜ்மல் வில்லனா ப்ளே பண்ணால் எப்படி இருக்கும்? அது ஒரு சேட்ஸில், அதாவது ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட்ல இருந்துக்கிட்டு திடீர்னு ஆப்போசிட்ல ஒருத்தர் மாறினா அது எப்படி மாறும், அப்போ படத்துக்கு எந்த அளவு ஸ்ட்ராங் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஏன்னா வந்து நம்ம தளபதி விஜயோட plus and minus, strong, weakness எல்லாமே தெரியுன்ற பட்சத்தில் ஒரு ஈக்குவலான ஒரு ஆப்போனன்ட். ஸோ வைபவ் ஒரு பக்கம், மோகன் ஒரு பக்கம், அஜ்மல் ஒரு பக்கம் சொல்லி சஸ்பென்ஸை ஒளிச்சு வச்சிருக்காரு வெங்கட் பிரபுன்னு சொல்லி பல சிந்தனைகளோட அந்த ட்ரைலரை டக்குன்னு முடிச்சு விட்டாப்ல. செப்டம்பர் அஞ்சு எப்போ வரும்னு சொல்லி வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ நானும் உங்களை மாதிரி ட்ரைலர் பார்த்து ரொம்ப எக்ஸைட்டாக இருந்ததுனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக decoding பண்ணியிருந்தேன். ஸோ நான் எந்தெந்த விஷயங்களை விட்டேன், எதெல்லாம் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக கருத்தில் சொல்லுங்கள். அதே நேரம் வந்து நீ அனில் தானடா, மூஞ்சிலே மூணு கோடி தெரியுது, முதுகில் நாலு கோடி தெரியுது, எவ்வளோ பேமெண்ட் வாங்கினேன், ஏன் இவ்வளோ கூற, ட்ரைலர் அவ்வளோ ஒர்த்தலைன்னு சொல்லி நீங்கள் எவ்வளோ நெகட்டிவாக சொன்னாலும் அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா ட்ரைலர் வெயிட்டிங் ஃபார் ஒர்த் அப்படின்னு சொல்லுவோம்ல, வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தான ஒரு ட்ரைலர். வெங்கட் பிரபுக்கு ஹேட்ஸ் ஆஃப். இதெல்லாம் தாண்டி நீ என் சிங்கிளை என்ன வேணா கலாய்ச்சிக்க, த பிஜிஎம்னா நான் தான் அப்படின்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜா அதில் ஒரு மேஜிக் பண்ணியிருக்காருல. ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையுமே நம்மளுக்கு எந்த இடத்துலையுமே ஒரு டிஸ்ட்ராக்ஷனோ சவுண்டு டிஸ்ட்ராக்ஷனோ இல்லாமல் ஒரு பிஜிஎம்ல மிரட்டி விட்டுருக்காரு. அதாவது இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாப்புல நம்மாலே, வயசான என்னையா லயன் is always line அப்படின்னு வர, அதாவது வயசான என்னையா சிங்கம் எப்போதும் சிங்கம் தான் அப்படின்னு.
எவ்வளோ வயசான என்னையா, A lion is always a lion.
அது வந்து தளபதிக்கு சொன்னாரா இல்லை யுவன் சங்கர் ராஜாவுக்கு சொன்னாரா வெங்கட் பிரபு சொன்னாரான்னு தெரியல. பட் ஓவரால் கோட்டு டீமுக்கே சொல்லணும் என்ன அப்படின்னா, வயசான என்னங்கய்யா லயன் is always line, சிங்கம் எப்போதும் சிங்கம் தான் அப்படிங்கிற ஒன்லைனோட இந்த வீடியோ முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஓவராலாக அந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்து எப்படி இருக்குது, நீங்கள் எப்படிலாம் அந்த ட்ரெய்லர் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஜி சினிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.